السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك، صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: يا أيها الناس قد أذهب عنكم عيبة الجاهلية، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் சுமார் குழந்தை ஒன்று பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு முஹம்மது என்று பெயர் வைக்கிறார் அப்துல் முத்தலிப். அதுவரைக்கும் அந்த பெயரை யாரும் வைக்கவில்லை. புத்தம் புதிய பெயராக இருக்கிறது. முஹம்மது என்றால் புகழப்படக்கூடியவர் என்பது பொருள். பெயர் புதிதாக இருக்கிறது என்று விசாரிக்கிறார்கள். என் மகன் இந்த உலகத்தில் போற்றப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும் என்பதற்காக நான் முஹம்மது என்று பெயர் சூட்டுகிறேன் என்று அப்துல் முத்தலிப் சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் அல்ல, கியாமத்து வரைக்கும் அந்த குழந்தை போற்றப்படும் என்பதாக அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். சொல்லப்படுகிற அனைத்து பாங்கிலையும் முஹம்மது என்று சொல்லாமல் அதான் பாங்கு நிறைவேறுவதில்லை. காலச்சக்கரம் சுழல்கிறது. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு நேரம் என்கிற அடிப்படையில் முஹம்மது என்கிற பெயர் இருபத்தி நான்கு மணி நேரமும் மொழியப்பட்டு கொண்டே இருக்கிறது. பிள்ளைகள் பிறந்தால் அந்த பிள்ளைக்கு முஹம்மது என்று பெயர் சூட்டுகிற பரக்கத்துக்காகவது அந்த முஹம்மது என்று சூட்டுகிற வழமை பன்னாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது கியாமத்து வரைக்கும் தொடரும் என்பதில் சந்தேகமில்லை.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாழ்வின் மிக பெரும் சாதனையாளராக இருக்கிறார்கள். அவர்களினுடைய பெயரை சொல்லாமல், அவர்களினுடைய வாழ்வின் நடைமுறைகளை பற்றி குறிப்பிடாமல், அவர்களுடைய சுன்னத்துகளை பற்றி பேசாமல், அல்லது அவர்கள் செய்த ஒரு செயலை நாம் செய்யாமல் நம்முடைய வாழ்நாளின் நிமிடங்கள் கூட கழிவதில்லை என்கிற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றப்படுகிறார்கள். நம்மோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தில் ஏற்படுத்திய புரட்சி என்பது சாதாரணமானதல்ல. எந்த அளவுக்கு புரட்சி செய்திருக்கிறார்கள் என்பதை பார்த்தால், உடன்படுபவர்கள் என்பது என்பவர்கள் மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்புகிறார்கள் என்பதை தாண்டி முரண்படுபவர்களும் கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தால் நன்றாக இருக்குமே, சமூக சீர்திருத்தத்திற்கு அவர்கள் மிக பெரும் வித்தாக அமைந்திருக்கிறார்கள், இந்த காலத்திலேயும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவை என்று கேட்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்வின் மூலமாக மிக பெரும் புரட்சியை, தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை மிக உறுதியாக சொல்ல முடியும். அன்றைக்கு அபிசீனிய நாட்டிற்கு ஹிஜ்ரத்திற்கு போகிற ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் அவர்களிடத்திலே நஜ்ஜாஷி மன்னன் கேட்கிறார், முஹம்மது முஹம்மது என்று கொண்டாடுகிறீர்களே, அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படி? அப்போது ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நாங்கள் எல்லோரும் மூட பழக்கங்களை நம்பியவர்களாக இருந்தோம். எங்களுக்கு எல்லா விதமான கெட்ட பழக்கங்களும் இருந்தது. அருவருப்பான காரியங்களை அது சுகம் என்று, அது நல்லது என்று, ஆரோக்கியம் என்று நாங்கள் அதை எங்களுடைய வாழ்வில் எடுத்து நடந்து வந்தோம். சிலைகளை வணங்கினோம். மனிதர்கள் எவைகளை எல்லாம் கேடுகளாக மனித சமூகத்திற்கு இருக்கிறதோ அத்தனையும் நாங்கள் வரமாக எண்ணி அதை எங்களுடைய வாழ்வில் எடுத்து நடந்து கொண்டிருந்தோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், ஓரிரை கொள்கையை எடுத்து சொன்னார்கள். தேவையில்லாத அத்தனை காரியங்களை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். மைத்துகள், செத்து போனவைகளை சாப்பிடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான எங்கள் வாழ்விற்கு காரணமே காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜ்ஜாஷி மன்னனிடத்தில் சொன்ன வார்த்தை வரலாற்றில் வைர வரிகள். இன்றைக்கும் இதை வைத்துதான் இன்றைக்கு இருக்கிற உலக தலைவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தால் நன்றாக இருக்கும்.
ஏனென்றால் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்கள் சொன்ன எல்லா காரியங்களும் எல்லா கேடுகளும் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிறது. குடி ஒரு பக்கம் தலைவிரித்தாடுகிறது, ஊழல் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது, எல்லா விதமான கெட்ட பழக்கங்களையும் பெற்றவர்களாக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றும் குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காலத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று எல்லோரும் சொல்லுகிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் மிக பெரும் புரட்சியை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட மக்களை எப்படி மாற்றினார்கள்? சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக சண்டையிட்டுக் கொள்வார்கள். எந்த அளவுக்குன்னா, ஒரு ஒட்டகம் என்பது மற்றவருடைய தோட்டத்திற்கு போய்விட்டது என்பதற்காக பல்லாண்டுகளாக சண்டை போட்டாங்களாம். அது எப்படி உங்க ஒட்டகம் என் தோட்டத்துக்குள்ள வரலாம் என்று சண்டை பிடித்துக் கொண்டார்கள். பரம்பரை பரம்பரையாக அடித்துக் கொண்டார்கள். உங்களுக்கும் எங்களுக்கும் பேச்சு இல்லை, உறவு இல்லை, ஒட்டுவில்லை என்பதெல்லாம் ஒரு சின்ன காரணத்திற்காக வேற்றுமையில் பிளவுபட்டு கிடந்தார்கள். அப்படிப்பட்ட சமூகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவம் உடைய சமூகமாக, ஒற்றுமை நிறைந்த சமூகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றினார்கள். குடிப்பழக்கத்தில் மூழ்கி கிடந்த அந்த சமூகத்தை, எல்லா விதமான கெட்ட பழக்கங்களும் நிறைந்திருந்த அந்த சமூகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள்? திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்கிவிட்டது என்று அறிவிப்பு மட்டுது வந்தது மட்டும்தான் தாமதம். உடனே என்ன செய்தார்கள்? தங்களுடைய வீடுகளில், குடுவைகளில், பாத்திரங்களில் பாதுகாத்து வைத்திருந்த உயர் ரக மதுபானங்கள் எல்லாம் தெருக்களில் ஓடியது. அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டுப்படக்கூடிய மக்களாக அவர்களை ஆக்கினார்கள். இந்த சமூகத்தில் மிக பெரும் விழிப்புணர்வை செய்தார்கள், அவர்களை பண்படுத்தினார்கள் என்பதாக பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, என் வாப்பா என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கூட லாய்க்கு இல்லாத மாதிரி இருக்கியப்பா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை திட்டுவார்கள் என்று பிற்காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அப்படிப்பட்ட என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மாற்றினார்கள்? இன்னல்லாஹ் யன்திகு அலா லிசானி உமர், உமரினுடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான். திருக்குர்ஆனுடைய வசனம் போலவே இவர்களுடைய சில வார்த்தைகள் அமைகிறது. இவர்கள் சொன்னால் அதற்கு தோதுவாக திருக்குர்ஆனுடைய சில வரிகள் இறங்குகிறது, வஹி இறங்குகிறது என்று சொல்லுகிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேன்மையை, கண்ணியத்தை, உயர்வை எங்களுக்கு தந்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கும் கூட பல தலைவர்கள், அரசியல்வாதிகள் நம்முடைய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் உமருடைய ஆட்சியை போல இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு பொறுப்பான ஒரு தலைவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறியப்படுகிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட மாற்றத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ், மக்களே, கத் அத்ஹப அன்கும் ஐபத்தல் ஜாஹிலியா, மூடப்பழக்கத்தினுடைய அந்த குறைகளை உங்களை விட்டும் ஒழிப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். ஒருபோதும் அந்த பழக்கங்களை செய்யாதீர்கள், அதை கைவிட்டு விடுங்கள். அந்த மூடப்பழக்கத்தை நீங்கள் எடுத்து நடக்காதீர்கள். ஒன்னாசு பனு ஆதம், மக்கள் எல்லோரும் ஆதம் அவர்களுடைய பிள்ளைகள். அந்த ஆதம் இருக்கிறாரே, ஆதம் மின் துராபின், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், அவ்வளவுதான். நமக்குள் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, எஜமான் அடிமை என்கிற வேறுபாடு இல்லை. எப்படிப்பட்ட காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள்? மனிதர்கள் மனிதர்களையே அடிமைத்துவம் படுத்திய அந்த காலகட்டத்தில் விலைக்கு வாங்கிக் கொள்ளலாம், அடித்துக் கொள்ளலாம், கேட்பதற்கு ஆள் இல்லை என்கிற அளவுக்கு மனிதர்கள் கொடுமைப்படுத்தப்பட்ட காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள், மனிதர்களுக்கு மத்தியில் எந்த வேறுபாடும் இல்லை, எல்லோரும் ஆதம் அவர்களுடைய பிள்ளைகள் தான், மண்ணால் படைக்கப்பட்டவர்கள் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இதில் என்ன வேறுபாடு, ஏற்றத்தாழ்வு? உங்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு என்றால் ஒரே ஒன்றை வைத்துத்தான் பார்க்க முடியும், என்னவென்றால் தக்குவாவை வைத்து, இறையச்சத்தை வைத்து. உங்களை யார் இறையச்சத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் தான் உயர்ந்தவர்கள், இறையச்சம் குறைவாக இருக்கக்கூடியவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கிற வேறுபாட்டை தவிர உங்களுக்குள் எந்த வேறுபாடும் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனுடைய முதல் புரட்சியாகத்தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கையில பாங்கு பொறுப்பு கொடுத்தது. அன்றைக்கு பயான் செய்கிறார்கள், உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த தினமே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்கள் என்ன செய்யுங்கள், மேலே ஏறி மக்காவிற்குள் பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தினுடைய பொறுப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை பார்க்கிற மக்கத்து காபிர்களுக்கு ஜீரணிக்கவே முடியல. என்னன்னா, பாங்கு சொல்றதை கூட நாங்க ஏத்துப்போம், ஆனா பிலால் ஒரு கருப்பின அடிமை அடிமை சொல்வதா? அவங்கள சில பேர் சொல்லிக்கிறாங்க, இந்த கொடுமைகள் எல்லாம் பார்ப்பதற்கு எங்களுடைய முன்னோர்கள் இல்லாம போயிட்டாங்க, நல்ல வேலை என்று அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் அவர்கள் தான் பாங்கு சொல்லி ஆக வேண்டும். அவர்கள் பெரும் குரலுக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் இல்லை, இனிய குரலுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல. ஆனாலும் பிலாலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான பொறுப்புக்கு செய்ததற்கான காரணம் என்னவென்றால், அடிமை என்கிற வேறுபாடு என்பது முற்றிலுமாக இந்த சமூகத்திலிருந்தும் அகற்றப்பட வேண்டும் என்பதை அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துவதற்காக செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு மனிதர் வருகிறார், நடுங்கிக் கொண்டே நிற்கிறார், தயங்கிக் கொண்டே நிற்கிறார். தவறு செய்த அந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டனை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். தண்டனை கொடுப்பதற்கான எல்லா தகுதியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட நேரத்தில் நடுங்கிக் கொண்டு தயங்கிக் கொண்டு நிற்கிற அந்த மனிதரிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஏன் என்ன பார்த்து பயப்படுறியா?
நானும் உன்னை போன்ற ஒரு மனிதன் தானப்பா, என்னையும் ஒரு தாய் தான் பெற்றெடுத்திருக்கிறார், சாதாரணமான ஒரு தாய் தான் பெற்றெடுத்திருக்கிறார், என்னை பார்த்து ஏன் நீ அஞ்ச வேண்டும் என்று சொன்னபோதுதான் அவருடைய பயம் குறைந்தது என்று சஹாபாக்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எளிமை இருக்கிறதே, தலைவர்களுக்கு சொல்லித்தரக்கூடிய மிக முக்கியமான பாடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியலில் அமைந்திருக்கிறது. எப்பவாவது வெளியே வருவாரு, வந்து எதையாவது ஒண்ணு பேசுவாரு என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமை பண்பு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் எப்படி இருந்தது? மக்களோடு மக்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய பிரச்சனை அப்போதுதான் அவர்களுக்கு தெரிந்தது. அதற்கு பிறகு மிக பெரும் புரட்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். திருக்குர்ஆனுடைய வசனம் பிரபல்யமானது. யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரி வ உன்சா. மக்களிடத்திலே மனிதர்களிடத்திலே பாகுபாடெல்லாம் இல்லை, இனங்கள் எல்லாம் இல்லை, ரெண்டே இனம் தான், ஒன்னு ஆண் இனம், இன்னொன்னு பெண் இனம். யா அய்யுஹன் நாஸ் மக்களே, இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரி வ உன்சா வஜஅல்னாகும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. எதற்காக உங்களுக்கு மத்தியிலே கோத்திரங்களையும் குடும்பத்தினுடைய பெயர்களையும் பிரித்து வைத்திருக்கிறோம் என்றால் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக, அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் வைத்திருக்கிறோமே தவிர ஒரு கோத்திரம் சிறந்தது ஒன்று தாழ்ந்தது என்பது இல்லை. இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களில் சிறந்தவர் மிகவும் சங்கையானவர் யார் என்றால் அல்லாஹுக்கு உங்களில் யார் அதிகம் அஞ்சு கூட அஞ்சக்கூடிய மனிதராக இருக்கிறாரோ அவர்தான் மிகவும் சிறந்தவர் என்று திருக்குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது. கத்தாரினுடைய கால்பந்தாட்ட போட்டியின் போது இந்த வசனத்தை கொண்டுதான் துவங்கப்பட்டது. அன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த வசனம் குறித்து பேசப்பட்டதாக பார்க்கிறோம். மனிதர்கள் எல்லோரும் சமமானவர்கள், அவர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதை, அந்த கருத்தை இந்த சமூகத்தில் எடுத்து சொன்னது மட்டுமல்லாமல் அதை நிரூபித்து காண்பித்தார்கள். அப்படிப்பட்ட அந்த நிலையை மாற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காண்பித்தார்கள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு இருக்கிற உலக தலைவர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறார்கள். ப்ரொஃபசர் கே ஹிட்டி என்று சொல்லுகிற அந்த மனிதர் சொல்கிறார், no one was ever followed like Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல பின்பற்றப்படுகிற ஒரு மனிதர் இந்த உலகத்தில் இல்லை. அவர்கள் அதிகமான மக்களால் பின்பற்றப்படுகிறார்கள். காரணம், அவர்களினுடைய தூய்மையான அந்த வாழ்வும் அவர்களுடைய எளிமையான அந்த வாழ்வும். இன்றைக்கு பிரபல்யமாவதற்கு என்னென்னவோ செய்ய வேண்டியது இருக்கிறது, பேனர் அடிக்க வேண்டியது இருக்கிறது, கட் அவுட் போட வேண்டியது இருக்கிறது. ஒரு தலைவர் என்றால், பிரபல்யத்தை விரும்பக்கூடியவர் என்றால் எவ்வளவு செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆனாலும் எத்தனை ஆண்டுகள் அவர் பேசப்படுவார்? இங்கே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை தாண்டியும் ஒரு மனிதர் பேசப்படுகிறார். ஆனால் அந்த மனிதர் பெருமையை விரும்பாதவர், எளிமையை விரும்பக்கூடிய ஒரு மனிதர் பேசப்படுகிறார் என்றால் லக திக்ரக். நாயகமே, உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொன்னானே, அவன் புகழை உயர்த்தக்கூடிய பொறுப்பை எடுத்து விட்டான். இனி யாரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை தாழ்த்த முடியாது என்பதை தான் நாம் தெளிவாக சொல்ல முடியும். உலக தலைவர்களுள் கிறிஸ்துவ மதத்தினுடைய ஜான் வில்லியம்சன் சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல கொள்கையில் உறுதியான ஒரு மனிதரை நான் பார்த்ததில்லை. வரலாற்றில் ஒரு நிகழ்வை பார்க்கலாம். இவர்களுடைய இந்த கருத்தை வலுவூட்டுகிற விதமாய் ஒரு செய்தியை, வரலாற்றை நாம் பார்க்க முடியும். ஒரு காட்டரபி, ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கேட்கிறார், நீங்க எல்லாம் ஒரு மூணு செய்தி சொல்றீங்களாமே, அது மட்டும் எங்களுக்கு புரியல. என்ன மூணு செய்தி? முதலாவது, அரபுலகம் அனைத்தையும் நீங்கள் வெற்றி கொள்வீர்கள் என்று சொல்கிறீர்களே. ஆமா, அரபுலகம் முழுக்க இஸ்லாமியர்களாக இருப்போம், அப்படி ஒரு காலம் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சரி, ரெண்டாவது, பாரசீகம், ரோமு, அதுபோல் யமன், இந்த தேசங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுடைய கைக்கு வரும், அதை நாம் கைப்பற்றுவோம் என்று சொன்னீர்களாமே. ஆம், இஸ்லாமியர்களுக்கு கீழே இந்த யமன் தேசமும் பாரசீகமும் அத்தனையும் கைப்பற்றப்படும், அவர்கள் அவைகளை வெற்றி கொள்வார்கள் இஸ்லாமியர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படிப்பட்ட காலம் பாருங்க. இஸ்லாமியர்கள் குறைவான நபர்கள் தான் இருக்கிறார்கள். ரொட்டி துண்டுக்கே வழி இல்லை, வயிற்றில் கல்லை கொண்டு பசியை அடக்கி கொண்டிருக்கிற அந்த வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கொள்கையில் எவ்வளவு உறுதியோடு இருந்திருக்கிறார்கள். மூன்றாவது கேட்டாரு, மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பிறகு உங்களுடைய இறைவன் எழுப்புவான் என்று சொல்கிறீர்களே. ஆம், நிச்சயம் எழுப்புவான். உன்னையும் எழுப்புவான், என்னையும் எழுப்புவான். எழுப்புகிற அந்த நேரத்தில் நான் சொல்வேன், பாத்தீங்களா அல்லாஹ் எழுப்பிட்டான் பாத்தீங்களா என்று உங்களுடைய கையை பிடித்து நான் சொல்வேன் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக பதில் சொன்னார்கள். கொள்கையில் உறுதி என்பது எந்த தலைவரிடத்திலையும் இப்படி ஒரு உறுதியை பார்க்க முடியாது என்று அந்த நபர் சொல்கிறார். இந்த வரலாற்றினுடைய தொடரில் பார்க்கிறோம். பிற்காலம் நீண்ட காலம் அவர் வாழ்ந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகும் கூட கேள்வி கேட்ட அந்த மனிதர் வாழ்ந்தார். இரண்டு விஷயங்கள் நடந்தே விட்டது. முதலாவது விஷயம், அரபுலகம் முழுக்க இஸ்லாமியர்கள் வந்து விட்டார்கள். அடுத்தது, பாரசீகமும் ரோமும் யமனும் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. அவர் நினைத்தார், மூன்றாவது நிச்சயமாக நடந்தே விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேள்வி கேட்டோம், இவ்வாறு பதில் சொன்னார்கள், மூன்று விஷயங்கள் நடக்கும் என்று உறுதியாக சொன்னார்களே, மூன்றாவது விஷயமும் நடந்தே தீரும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து நான் இஸ்லாத்தை ஏற்கிறேன் என்று அந்த மனிதர் சொன்னார்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கண்ணியத்தை கொடுத்து, எந்த மனிதருக்கும் தராத கண்ணியத்தை கொடுத்து அவரை வழி அனுப்பி வைக்கிறார். இறுதி வரைக்கும் போகிறார். மக்கள் எல்லோரும் கேட்கிறார்கள், ஏன் இந்த மனிதருக்கு இவ்வளவு மரியாதை தருகிறீர்? பத்தோடு பதினொன்னா நிறைய முஸ்லாம் முஸ்லீம்கள் வருகிறார்கள், இஸ்லாமியர்களாக மாறுகிறார்கள், ஏன் இந்த பெரியவருக்கு இவ்வளவு கண்ணியத்தை தருகிறீர்? அந்த மூன்று கேள்வியை கேட்கிற போது அந்த சபையில் நானும் இருந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றிற்கும் பதில் சொன்னார்கள். மூன்றாவது கேள்விக்கான பதிலை நபி அவர்கள் எப்படி சொன்னார்கள் தெரியுமா? மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பிறகு அல்லாஹ் உன்னையும் எழுப்புவான், என்னையும் எழுப்புவான், உன்னுடைய கையை பிடித்து கொண்டு நான் சொல்வேன், பாத்தியா அல்லாஹ் எழுப்பிட்டான் பாத்தியா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை நான் கேட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்திருக்கிற எந்த மனிதரும் நரகம் போக மாட்டார், இவர் நிச்சயமாக சுவனத்திற்கு சொந்தக்காரர் என்பதால் நான் இவ்வளவு கண்ணியத்தை தருகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களிடத்தில் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் வைக்கப்பட்டதிலிருந்து புகழப்பட்டார்கள், உலகம் உள்ள வரைக்கும் புகழப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட புகழுக்கு சொந்தக்காரர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையை எடுத்து நடக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.